அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நினைத்ததை அடைய யட்சிணி வசியம். சரிங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறோமோ அதையே நீங்கள் அடையிறதுக்கு இந்த ஒரு யட்சிணி மட்டும் உங்கள் கூட இருந்தாக்கா வந்து போதும். இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரவண பிசாசின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த வீடியோ தொகுப்பை முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து தெரியும். யார் வேணாலும் செய்யலாம், இதே பக்க விளைவுகள் இல்லாதது. சரிங்களா? தைரியமாக வந்து பண்ணலாம். இன்னும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். சரிங்களா? இப்போது நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு முக்காலமும் வந்து யட்சினியால் வந்து சொல்ல முடியும். அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், இது மூணுத்தையுமே வந்து யாரால் சொல்ல முடியும் அப்படின்னாக்கா யட்சினியால் வந்து சொல்ல முடியும். நீங்கள் இந்த சரவண பிசாசி யட்சினியை வந்து நீங்கள் வசியம் பண்ணி வச்சுக்கினீங்கனாக்கா நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்களோ எல்லாத்தையுமே வந்து அடையலாம். அதாவது குறி சொல்லலாம், உங்களுக்கு முக்காலத்தையுமே வந்து உணர்த்திடும். நீங்கள் யாருனே தெரியாத வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து போனால் கூட அவங்க பேர் கூட வந்து உங்களுக்கு தெரியலனா அப்படின்னாக்கா கூட இந்த யட்சினியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோட பேர்லேருந்து அவங்க எந்த ஊர், என்ன ஏது எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுவாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு சிம்பிளான வந்து ஒரு முறை. யார் வேணாலும் வந்து பயன்படுத்திக்கலாம். தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்கு மட்டும் வந்து பயன்படுத்துங்க. கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தி எச்சினிக்கிட்ட மாட்டிக்காதீங்க. சரிங்களா? யட்சினியை பற்றி பல பேருக்கு வந்து தெரியும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குங்க. அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? இந்த தேவதை மாதிரி வந்துட்டு முக்காலமும் வந்து சொல்கிற தேவதை வந்து வேறு எதுவுமே வந்து கிடையாது. அதாவது உங்கள் தோள்பட்டையில் அமர்ந்து முக்காலத்தையுமே வந்து உங்களுக்கு காதில் சொல்லிடும். சரிங்களா? இதை சித்தி செய்கிறது வந்து முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 ஈஸியான வந்து முறை. சரிங்களா? அதாவது நம்ம வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மந்திரத்தை வந்துட்டு ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா வீடியோ தொகுப்பில். அந்த மந்திரத்தை வந்து தினமும் வந்து 108 முறை வந்து சொன்னாக்கா வந்து போதும். இந்த சொல்லக்கூடிய இடம் வந்து எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆலமரம், அரச மரம், சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து அத்தி மரம், மாமரம், பலா மரம், இந்த மாதிரி இடத்துல உக்காந்து நீங்கள் சொல்லிக்கலாம். வேறு எங்கேயும் உக்காந்து சொல்லக்கூடாது. சரிங்களா? சொல்லிவிட்டு நீங்கள் வந்துட்டு கடைசியாக வந்துட்டு இந்த ஒரு எத்தனை நாள் வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா வந்து ஒரு 48 நாள் வந்து சொன்னாக்காவே வந்து போதும். சீக்கிரமாக வந்து உங்களுக்கு சித்தியாயிடும். சாமி 108 முறை வந்து சொன்னால் போதுமா சாமி? 108 முறை வந்து சொன்னாக்கா போதுமானதுங்க. சரிங்களா? வேறு எதுவும் தேவை கிடையாது. 108 முறை வந்து சொன்னால் போதுமானது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து ஃபஸ்ட்டு நாள் மட்டும் ஏதாச்சும் வந்து ஒரு படையல் வந்து போடுங்க. ஒரு அவல் பொறி கடையிலையோ அல்லது வந்து ஸ்வீட்டோ ஏதாச்சும் வந்து ஒன்று போடுங்க. இது வந்து போட்டு முடிச்சுட்டு வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஜபிக்கிறீங்களோ, அதாவது காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் ஜபிச்சிங்கனாக்கா சீக்கிரமாக வந்து சித்தி ஆகிடும். இல்லை ஒரே டைம் மட்டும் சொல்கிறேன் அப்படின்னாக்கா கொஞ்சம் லேட்டாக வந்து சித்தி ஆகும். ஆனால் கண்டிப்பாக வந்து சித்தி ஆகிவிடும். புரியுதுங்களா? தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்கு மட்டும் வந்து பயன்படுத்துங்க.
மறுபடியும் மறுபடியும் அதுதான் வந்து சொல்கிறோம். சரிங்களா? இப்போது மந்திரத்தை வந்து பார்க்கலாங்க. ஓம் ஸ்ரீம் சரவண பிசாசினி சாமுண்டே கர்ணாயே கதகதைய ஹம்பட் ஸ்வாகா. சரிங்களா? திரும்பியும் வந்து நான் ஒரு தடவை வந்து படித்து காட்டுறேன் பாருங்கள். ஓம் ஸ்ரீம் சரவண பிசாசினி சாமுண்டே கர்ணையே கதகதைய ஹம்பட் ஸ்வாகா. சரிங்களா? இந்த மந்திரம் வந்து தினமும் வந்து 108 முறை வந்து ஜபிச்சிக்கினாக்கா வந்து போதும். கையில் வந்து ஒரு ருத்ராட்ச மாலையோ இல்லை துளசி மாலையோ இல்லை வந்துட்டு இந்த மாதிரி, அதாவது அந்த 108 கவுண்டிங் வர மாதிரி இந்த தாமரமணி மாலையோ ஏதாச்சும் ஒரு மாலை வந்து உங்கள் கையில் வச்சு நீங்கள் ஜபிச்சிங்கனாக்கா இன்னும் வந்து சீக்கிரமாக வந்து சித்தியாகிவிடும். சரிங்களா? எந்த விதமான பக்க விளைவுகளும் வந்து கிடையாது. சரிங்களா? இதுக்கு வந்து ஏதாச்சும் வந்து உருவம் செய்யணுமா அது இதுன்னு கேட்டாங்கனாக்கா எதுவுமே வந்து கிடையாது. நீங்கள் வந்து மனசார வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வேண்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த யட்சினி உங்களுக்கு சித்தி அடைஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து உங்களுக்கு மட்டும் பண்ணுறது இல்லாத நீங்கள் யாருக்கு வேணாலும் பண்ணியும் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னாக்கா வந்துட்டு அவங்களை பற்றி வந்து மொத்த டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பண்ணாத, இந்த மாதிரி வந்து பண்ணாத அப்படின்றத மொத்த டீட்டெயிலுமே வந்துட்டு நீங்களே வந்து சொல்லலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாதது இந்த மந்திரம், இந்த சரவண பிசாசினி. சரிங்களா? தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்கு மட்டும் வந்து பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.